வணக்கம். தனசேகர், வேலூர் கைலாஷ் எஸ் தனசேகர், வேலூர். நான் பதினெட்டு நாலு இருபத்தைந்து அன்று சென்னையிலிருந்து விமானம் மூலமாக பிரயாக்ராஜ் சென்றிருந்தேன். பிரயாக்ராஜில் நீராடுவதற்காக திரிவேணி சங்கமத்திலே மகா கும்பமேளாவில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தேன். மகா கும்பமேளா நிகழ்ச்சியை அகில உலகமே வியக்கும் வண்ணம் சுமார் ஐம்பத்தி ஐந்து கோடி மக்கள் கண்டுகளித்துள்ளனர். அதில் மிக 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 சிறப்பான ஏற்பாடுகளை அந்த மாநில அரசு செய்துள்ளது. இப்படி ஒரு ஏற்பாடை அகில உலகத்தில் எந்த அரசாலும் செய்ய முடியாத அளவுக்கு சீரும் சிறப்புடன் செய்து எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல், சிறு இடையூறுகளும் இல்லாமல் நாங்கள் சென்று வந்தோம். ஆனால் மிகவும் சாலைகளிலே நெருக்கம் இருந்தது. ஏறக்குறைய தினமும் ஒரு கோடி ஐம்பது லட்சம் மக்கள் வரும் இடத்தில் சாலை நெருக்கம் இருப்பது சகஜம்தான், அது ஒன்றும் புதிதல்ல. ஏற்பாடுகள் மிக மிக சிறப்பான ஏற்பாடுகள். தண்ணீரை சுத்தம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். தண்ணீரில் எந்த விதமான தவறும் இல்லை. தேவையற்ற முறையில் தேவையற்ற வார்த்தைகளை சொல்லி வாட்ஸ்அப்பில் தப்பு தப்பான தகவல்களை தெரிவித்து மிகவும் நமது இந்து சமுதாயத்தை அசிங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இறைவனால் தான் தண்டனை அளிக்க வேண்டுமே தவிர நாம் சொல்லி இன்னும் திரு திருப்திப்படுத்த முடியாது. மிக மிக சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருக்கும் இந்த அரசாங்கத்திற்கு என்னால் முடிந்தவரை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை அகில உலக மக்களும் கண்டுகளிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவா. ஆனால் முடிந்த அளவுக்கு சென்று வந்துள்ளனர். தற்போது இருபத்தொன்று ரெண்டு இருபத்தைந்து நான் வேலூரிலே இருக்கிறேன். இந்த நேரத்தில் வரைய ஏறக்குறைய அறுபது கோடி மக்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய உலக சரித்திரம், உலகத்திற்கே ஒரு பெரிய முன்னோடியான இந்த நிகழ்ச்சியை வெறும் சீரும் சிறப்புமாக செய்துள்ளனர். அரசாங்கத்தில் அந்த மாநில முதல்வர் மிகவும் சிறப்பான முறையில் செய்துள்ளார். அவருக்கு நமது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் இறை சிவபெருமான் அருள் பெற எல்லோரும் அவர்கள் வீட்டிலிருந்தே சிவபெருமானை வேண்டிக் கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.